அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் வைகை ஆற்று நாகரிகத்தின் தொடர்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள குன்றக்குடி ஆதீனத்தின் கீழ் செயல்படும் 5 கோயில்களின் வரலாற்றையும் இவ்வாதீனம் எவ்வாறு இந்த கோயில்களை மிகவும் நன்றாக பராமரித்து அக்கோயில் மேலும் நம்முடைய தமிழின் வரலாற்றையும் பாதுகாத்து மேலும் தமிழை எப்படி வளர்த்தார்கள், வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காணலாம். பாண்டிய மன்னர்கள் கட்டிய 14 சிறப்புமிக்க கற்கோயில்கள் இந்த தாமிரபரணி மற்றும் வைகை நதிக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ளன. இதில் ஒரு சில கோயில்கள் பாண்டிய மன்னர்களுக்கு பிறகு குன்னக்குடி ஆதீனத்தின் கீழ் வந்துள்ளன. அவை 5 கோயில்களாகும். அவை திரு பெரிய பெருமாள் அவர்கள் கொடுத்து வழங்கியுள்ள இந்த கோயில் தல வரலாற்றை கொண்டு இந்த 5 கோயில்களின் வரலாற்றை ஆராய்வோம். 1. திரு கொடுங்குன்றம் அல்லது பிரான்மலை. 2. திருப்பத்தூர் கோயில். 3. திருக்கோலக்குடி. 4. குலகிரி குன்றக்குடி. 5. தேனாட்சி அம்மன் கோயில். இந்த 5 கோயில்களும் இந்த குன்றக்குடி நிர்வாகத்தின் கீழ் இயங்குகிறது. இந்த 5 கோயில்களில் 3 கோயில்கள் தவிர்த்து 2 கோயில்கள் குடைவரை கோயில்களாகும். இத்தகைய சிறப்புமிக்க கோயில்களை நிர்வகிக்கும் இந்த ஆதீனத்தின் பொறுப்பை தற்போது தெய்வ சிகாமணியார் 14ஆம் நூற்றாண்டில் திருவண்ணாமலை திருக்குளத்தில் அருளாற்றல் மிக்க மாமுனிவராய் திகழ்ந்தார். இவர் 1310 தமது 60வது வயதில் திருவண்ணாமலை ஆதீன திருமடம் ஒன்றை தோற்றுவித்தார். இவ் ஆதீனத்தின் வழியில் 17வது சன்னிதானமாக விளங்கிய நாகலிங்க தேசிக சுவாமிகள் நல்ல அருளாற்றல் கொண்ட குருமகா சன்னிதானமாக விளங்கினார். இவர் ஒரு முறை ராமேஸ்வரம் யாத்திரை மேற்கொண்டு பயணத்தின் போது வழியில் திருச்சுழியில் எனும் திருத்தலத்திற்கு வருகை தந்தார். இதை அறிந்திய அப்போதைய ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதி, இவர் 1675 to 1710 ஆட்சி புரிந்தவர். அவர்கள் தனது ஆளுமைக்கு உட்பட்ட திருச்சுழி என்னும் இடத்தில் இந்நாகலிங்க சுவாமிகள் தங்கியிருப்பதை அறிந்து அவருடைய அருளாசையை பெற அங்கு சென்றார். அங்கு அவர்களின் அருளாசியை பெற்று அவர் ராமேஸ்வரம் பாத யாத்திரை மேற்கொள்ள உரிய ஏற்பாடுகள் செய்தார். அப்போது அவ்வாறு வழிபட்டு திரும்பிய நாகலிங்க சுவாமிகளை தனது சமஸ்தானத்தில் தங்கியிருந்து அறநெறிகளை பரப்ப வேண்டும் என பணிவுடன் வேண்டினார் சேதுபதி மன்னர். அம்மன்னரின் வேண்டுகோளை ஏற்று சுவாமிகள் திருக்கொடுங்குன்றம் என்னும் பிரான்மலையில் உள்ள கணக்கிநாதரை வணங்கி அங்கு இருந்து அருள் பாலிக்கத் தொடங்கினார். இவ்வாறு திருவண்ணாமலையிலிருந்து 1690இல் இங்கு வந்து தங்கிய நாகலிங்க சுவாமிகள் அவருக்கு மன்னர் வழங்கிய மேலே கூறிய 5 கோயில்களின் பரம்பரை அறங்காவலர் பொறுப்பை ஏற்றுண்டார். இவ்வாறு 300 ஆண்டுகளாக இக்கோயிலின் நிர்வாகத்தை இவ்வாதீனத்தினர் பாதுகாத்து பல திருப்பணிகளையும் புனரமைப்பு பணிகளையும் செய்துள்ளனர். அத்தகைய முறையில் திருப்பத்தூர் கோயிலின் நம்பியாண்டார் நம்பி கோபுரமும் மிகவும் சீரமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுரம் முகமதியர் காலத்தில் சேதப்படுத்தப்பட்டு பல நூற்றாண்டுகள் அப்படியே இருந்து அது தற்போது புனரமைக்கப்பட்டு அதன் நிர்வாகி குன்றக்குடி அடிகளார் இப்பணியை செய்து முடித்து குடமுக்கு விழாவினை 1991இல் செய்துள்ளார். மேலும் இங்கு குன்றக்குடி முருகன் கோயில், அதன் அடிவாரத்தில் குடைவரை கோயிலாக சிவன் கோயிலும் உள்ளன. இதில் குடைவரை கோயில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இம்முருகன் கோயில் குன்றக்குடி மடாலயத்தின் பொறுப்பில் உள்ளது. இந்த குன்னக்குடி முருகன் அப்போது சிவகங்கை சீமையை ஆண்ட மருது பாண்டியர் அவர்களை மிகவும் ஈர்க்க அவர் மீது ஈடுபாடு கொண்டு மயூரகிரி கோவை என்னும் திருநூலை இயற்றி ஒரு பெரிய மடாலயத்தை இங்கு குன்றக்குடியில் உண்டாக்கி பிறகு பிரான்மலையில் இருந்த திருவண்ணாமலை ஆதீன மடாலயம் 1778 முதல் இந்த குன்றக்குடியிலிருந்து இயங்கி வந்தது. எனவே தற்போதைய இந்த 5 கோயில் நிர்வாகம் இந்த குன்றக்குடியில் இருந்த சண்முக பெருமான் அருளால் சிவன் நடைபெற்று வருகிறது. தற்போது திருவருள் திரு தெய்வ சிகாமணி அருணாச்சல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் என்பவர் 45வது அடிகளாக இவ் ஆதீனத்தின் பொறுப்பை 1952இலிருந்து ஏற்று நடத்தி வருகிறார்கள். அதன் பிறகு 46வது குருமகா சன்னிதானமாக பொன்னம்பல அடிகளார் தற்போது உள்ளார். எனவே குன்றக்குடி முருகன் கோயிலை தலைமையிடமாக கொண்டு இந்த 5 கோயில்களும் தற்போது இயங்குகின்றன. குன்றக்குடி முருகன் கோயிலையும் சேர்த்து சிவகங்கையில் இந்த கோயில் நன்றாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இதில் பல வரலாற்றுகள் தகவல்களையும் கல்வெட்டுகளையும் இவர்கள் பாதுகாத்துள்ளனர். இங்குள்ள பழமையான கோயில்கள் பாதாள, பூமி மற்றும் கைலாயம் என்ற 3 நிலைகளில் கோயிலை வடிவமைத்துள்ளனர். இது பிற்பாடு வந்த கோயிலின் வடிவமைப்பாக இருக்கலாம். இந்த கோயிலின் வரலாற்றை அறிவதற்கு அதை வைத்து இது பிற்காலத்தை வைந்த கோயிலாக இருக்கலாம் என்று தோன்றுகிறது. முன்பு இந்த புவியியலையும் அதனை ஆண்ட பழைய மன்னர்களையும் அறிந்து அவர்கள் எவ்வாறு இங்கு திருப்பணி செய்தார் என்று புரிந்து கொண்டால் இந்த பகுதியின் பழமை எவ்வளவு என்பதை நாம் அறிய முடியும். அதுக்கு நாம் 7 வள்ளல்கள் பண்டைய தமிழகத்தில் இருந்தனர், அவர்கள் எவ்வாறு இந்த கோயிலை பேணி பாதுகாத்தனர், எவ்வாறு ஆட்சி புரிந்தனர், எவ்வாறு தமிழகத்தில் புலவர்களையும் தமிழையும் பாதுகாத்தனர் என்பதை நமது சிறுபாணாற்றுப்படை, புறநானூறு பாடல், மேலும் பல சங்கக்கால நூல்களில் உள்ளன என்பதை குறிப்புகளையும் முந்தைய காணொலியில் கண்டோம். இவர்களை வேளிர் வம்சர் என்று சத்திர புத்திரர்கள் என்றும் கூறியதை நாம் அறிந்தோம். இனி பிரான்மலையை பார்ப்போம். இதை திருக்கொடுங்குன்றம் என்று அழைக்கிறார்கள். தற்போது நீங்கள் பார்ப்பது இந்த பிரான்மலையில் உள்ள கோயிலின் அமைப்பு தான். இந்த மலைப்பகுதி முன்பு பரம்பு மலை என்று சங்ககால இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. இது தற்போது பிரான்மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் கபில புலவருடன் பாரி தங்கியிருந்து இந்த பரம்பு நாட்டினை ஆண்டு வந்தார். இந்த பரம்பு நாடு தற்போதைய சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல், பழனி பகுதியில் உள்ளடக்கிய நாடாக கொண்டு பாரிவள்ளல் இந்த பரம்பு நாட்டினை ஆண்டு வந்தார். அதிலுள்ள ராஜபாளையம் மற்றும் சேத்தூர் பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சியின் மலைசாரல் பகுதிகளை அங்குள்ள மக்கள் தற்போதும் ஆறுபடை பரம்பு என்று அழைப்பதைக் கொண்டு இது பாரியின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாக விளங்கியுள்ளது என்பதை அறிய முடிகிறது. எமது தலைவனை இதையெல்லாம் நாம் கண்டறிந்தோம். இத்தகைய பரம்பு நாட்டின் தலைநகராக இருந்த இந்த பரம்பு மலை இருந்துள்ளது. இந்த மலையில்தான் பாரி சிவபெருமானுக்கு ஆலயம் எடுத்து தொன்று தொட்டு வணங்கி வந்துள்ளான் என்பதை சங்க இலக்கியங்கள் கபிலர் வரிகள் மூலம் அறிய முடிகிறது. இதற்கு பரம்பு மலை பிற்பாடு திருஞான சம்பந்தன் பாடல்கள் மூலம் திரு கொடுங்குன்றம் என்று அறிய முடிகிறது. எனவே அக்காலத்தில் இது திருக்கொடுங்குன்றம் என்று வழக்கத்திற்கு வந்துள்ளது திருஞான சம்பந்தர் மூலம் அறியப்படுகிறது. மேலும் பாண்டி மாதேவி மங்கையர்க்கரசின் வேண்டுதலை ஏற்று சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு சென்ற பொழுது அவர் முதன் முதலாக திருக்கொடுங்குன்றம் என்ற திருத்தத்தை எதிர்கொண்டு இங்கு எம்பெரும் வழிபட்டு பதிகம் பாடியுள்ளார் என்று திருஞான சம்பந்தன் வரிகள் மூலம் அறிய முடிகிறது. பிற்பாடு திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கொடுங்கிலாதனை பாரியை என்று கூறினும் கொடுப்பார்கள் என வள்ளல் பாரியை புகழ்ந்து பாடியுள்ளது தெரிகிறது. மேலும் மாணிக்க வாசகரும் இத்தலத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதில் கொடுங்குன்றின் நீள் குடுமி மேல் தேன் விரும்பும் மூடவனைப் போல என்று தனது திருக்கோயில் பாடியுள்ளார். 15ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதருக்கு இங்குள்ள முருகப்பெருமான் திருநடனம் செய்து காட்சி தந்த அருணகிரியின் பாடலில் காண முடிகிறது. இங்கு 2500 அடி உயரமுள்ள இம்மலையில் அமைந்துள்ள இத்தலத்தில் இறைவனை திருக்கொடுங்குன்ற நாதர் என்றும் இறைவியை குயிலமுத நாயகி என்றும் அழைக்கின்றன. இக்கோயிலில் பாதாளம், பூமி, கைலாயம் ஆகிய மூன்று பகுதிகளாக வடிவமைத்துள்ளனர். இங்கு மலையின் அடிப்பகுதி பாதாளமாகும், அடுத்து அதற்கு சற்று மேலுள்ள பகுதி பூமியாகும், உச்சி பகுதியை கைலாயமும் கொண்டு ஆலய அமைப்பை வித்தியாசமாக அமைத்துள்ளனர்.
இங்கு மலையிலுள்ள 3 கல்வெட்டுகளில் பாரீஸ்வரம் என்ற பெயர் பாரியின் பெயரை கொண்டும் ஈஸ்வரன் பெயரை கொண்டும் அமைந்துள்ளது. இதை குறிக்கும் வண்ணம் 12 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னரின் காலத்து கல்வெட்டுகள் இது இடம்பெற்றுள்ளது. பாரி பிளஸ் ஈஸ்வரம் தான் பாரீஸ்வரம் என்று பெயரில் இவர்கள் பொறித்துள்ளார்கள் என்று புலனாகிறது. மேலும் இந்த மலையில் உறங்கா புலி என்னும் பழமையான புளிய மரம் ஒன்றுள்ளது. இது நெடுங்காலமாக இங்குள்ளதாக சொல்கிறார்கள். இங்கு அன்னை குயிலமுத நாயகி கோயில் திருக்கொடுங்குன்றநாதர் கோயிலோடு இணைந்து வடபகுதியில் உள்ளது. இந்த கோயில் குயிலமுத நாயகியின் கோயில் திருச்சுற்று இணைந்துள்ள தனி கோயிலாக அருணகிரிநாதருக்கு நடனம் ஆடி காட்சி தந்த சுப்பிரமணிய சாமி கோயிலும் உள்ளது. இவை அனைத்தும் பாதாள கோயில் அமைப்பில் உள்ளது. அதையடுத்து ராஜகோபுரம் வழியாக 18 படிகள் ஏறி அதற்கு மேல் சென்றால் பூமி பகுதி அடைகிறோம். அங்கு பாரியின் சுதை சிற்பம் மற்றும் பாரிவள்ளல் முல்லைக்கு தேர் கொடுத்த அந்த சிற்ப வடிவங்களை காண முடிகிறது. அதை கடந்தால் சனகாதி முனிவர்கள் நால்வர் ஆலமர் செல்வர் சன்னதி தெற்கே அமைந்துள்ளது காண முடிகிறது. மேலும் வடுக பைரவர் சன்னதி உள்ளது. மேலும் விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்மையார் கோயில்களும் அமைந்துள்ளன. அதை அடுத்து படிக்கட்டுகள் ஏறிச் சென்றால் கைலாய கோயிலின் பகுதியில் லட்சுமி மண்டபம், திருஞான சம்பந்தர் பதிகம் பெற்ற கல்வெட்டுகளும், மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கட்டிய தேவசபா மண்டபம், அங்கு மங்கை பாக சுவாமியின் மங்கள திருமண கோலத்தை காண தேவர்கள் முகாமிட்டிருந்து கொண்டது இது தேவசபா மண்டபம் என்று அழைப்பதையும் அறிய முடிகிறது. அதையடுத்து முக மண்டபம் சென்றால் அதன் மேற்கே உள்ள குடைவரை கோயில் அம்மையும் அப்பனும் திருமண திருக்கோலத்தில் திருக்காட்சி அளிக்கின்றன. இதனால் இத்திருத்தலம் தென்கைலாம் என்று பெருமை கொண்டுள்ளது. இந்த குடைவரை கோயில்கள் எல்லாம் 6ஆம் நூற்றாண்டில் வடிவமைக்கப்பட்ட வரலாறு கூறுகிறது. ஆனால் இதற்கு முன்பே இது வடிவமைக்கப்பட்டது என்பது அடியனின் கருத்து. இங்குள்ள கல்வெட்டுகள் பாண்டிய மன்னர்களாலும் விஜயநகர மன்னர்களாலும் சிவகங்கை மன்னர்களாலும் பல்வேறு திருப்பணிகள் இக்கோயில் நடைபெற்றதை பறைசாற்றும் சான்றுகளாக உள்ளன. இங்கு வைக்கும் நெய்வேத்திய பிரசாதங்கள் தேனும் தினைமாவும் பொரி தோசை மற்றும் சாதங்கள் என சற்று வித்தியாசமாக உள்ளன. இத்தகைய உணவு வள்ளிமலையில் முருகனுக்கு அவர்கள் இளம் வயதில் கொடுத்ததை நாம் காண முடிந்தது. அத்தகைய உணவை இங்கு நெய்வேத்தியமாக படைப்பது இந்த பிரான்மலையில் உள்ள தனி சிறப்பாக உள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இப்பிரான்மலை 2000 ஆண்டுகளுக்கு மேல் வரலாற்று சம்பவங்களை கொண்ட பழமையான குடைவரை கோயிலாகும். இந்த கோயில் 1690ஆம் ஆண்டு முதல் தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் திருமணமாய்த்து இக்கோயிலின் அறங்காவலராகவும் இருந்து மற்ற 4 கோயிலும் குன்றக்குடி ஆதீனம் கீழ் தற்போதைய கோயிலை அப்போது கவனித்து வந்தால், இது மருதபாண்டியர் காலத்தில் குன்றக்குடியில் ஆதீனம் அங்கு மாறி அங்கிருந்த கோயிலை தற்போது பாதுகாத்து வருகிறார்கள் என்று கண்டோம். இந்த பிரான்மலை திருக்கொடுங்குன்றம் என்று அழைப்பதற்கு காரணம், பாரி தனது மகளை பாண்டிய மன்னனுக்கு திருமணம் செய்த கோபத்தினால் அம்மன்னன் சேர சோழர்களுடன் இம்மீது படையெடுத்து எவ்வளவு முயன்றும் பாரியை வெல்ல முடியவில்லை. பாரி இறுதியில் சூழ்ச்சியாக ஒரு பாணர்கள் வடிவில் கொண்ட மக்களை அனுப்பி கொன்றுவிடுகிறார்கள். இத்தகைய கொடும் செயல் இந்த மலையில் நிகழ்ந்தால் இது கொடுங்குன்றம் என்று அழைக்கப்பட்டு திருக்கொடுங்குன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே நமது ஒவ்வொரு இடத்தின் பேரிலும் அந்த ஊரின் பேரிலும் ஒவ்வொரு வரலாறு உள்ளது. எனவே அந்த ஊர் பேர் மாறும்போது அதில் அந்த ஊர் பேரோடு வரலாறு உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தற்போது நீங்கள் அதை அடுத்து திருக்கோலக்குடி திருக்கோயிலை காண்கிறீர்கள். இக்கோயிலும் பூமி, அந்தரம், சொர்க்கம் என 3 வகை அமைப்பில் அமைத்துள்ளனர். இதன் சொர்க்கப்பகுதியில் கொக்கோலபுரீசர் குடவரை கோயில் உள்ளது. இங்கு இரண்டாம் குலோத்துங்க சோழன் கிபி 1133 to 150, இரண்டாம் ராஜராஜ சோழன் கிபி 1146 to 1163, இரண்டாம் ராஜாதிராஜன் கிபி 1163 to 1178 மற்றும் சுந்தரபாண்டியன் கிபி 1216 to 1238 ஆகிய காலங்களில் ஆட்சி புரிந்த இம்மன்னர்களும் பல திருப்பணிகளை இங்கு செய்துள்ளனர். மேலும் குலசேகர தேவன் என்ற பாண்டிய மன்னனின் 4ஆம் ஆண்டு கல்வெட்டு கிபி 1272 பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த குலசேகர பாண்டியன் மகன் சுந்தர பாண்டியன் தனது தந்தையை கொன்று 1310 மன்னராகி அவன் பாண்டிய நாட்டின் ஒரு பகுதியையும் அவன் தம்பி வீரபாண்டியன் மற்றொரு பகுதியும் ஒரே காலத்தில் ஆட்சி புரிந்தபோது இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் உள்நாட்டுப் போர் அடிக்கடி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த போரில் சுந்தரபாண்டியன் தோல்வியுற்றான். இந்த தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லியில் ஆட்சி புரிந்த அலாவுதீன் கில்ஜியின் படைத்தளபதியான மாலிக் கபூரை தமிழ்நாட்டின் மீது படையெடுத்து வந்து தனக்கு இந்த ஆட்சி கிடைக்கும்படி ஏற்பாடு செய்ய வினாவினான். இந்த படையெடுப்பால் தமிழகத்தில் பல கோயில்கள் சூறையாடப்பட்டன மற்றும் இடிக்கப்பட்டன. இதனால் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி இந்த மதுரையில் நிலை குலைந்தது. அதன் பின்னர் வந்த நாயக்க மன்னர்கள் இந்த பாண்டிய மன்னர்களை தென்காசிக்கு விரட்டியடித்து அங்கு பாண்டிய மன்னர்கள் பேரளவில் மட்டும் குறுகிய குறுநில மன்னர்களாக ஆட்சி புரிந்தனர். இவர்கள் 1600 வரை ஆட்சி புரிந்தனர். இவ்வாறு பாண்டியர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டதன் விளைவாகத்தான் தமிழ்நாடுக்கு இத்தகைய ஒரு பேர் ஆபத்து வந்தது. எனவே ஒற்றுமை இல்லாத காரணத்தால் இத்தகைய பேராபத்து நமக்கு அந்நியமல் நிகழ்ந்தது.
இத்தகைய காலகட்டத்தில் விஜயநகர மன்னர் குமார கம்பண்ணா உடையார் இந்த அயலர் ஆட்சியின் ஆளுமையை நீக்கி இந்த அழிவுற்ற தமிழ்நாட்டு கோயில்களில் பல திருப்பணிகளை செய்து சமய வழிபாடுகளை மீண்டும் மலரச் செய்தார். அவ்வாறு இந்த திருக்கோலக்குடியிலும் அவர்கள் செய்த திருப்பணியினை கிபி 1371 ஆண்டில் நடைபெற்றுள்ள இந்த கல்வெட்டு குறிப்புகள் மூலம் அறிய முடிகிறது. இங்கு மேலும் 83 கல்வெட்டுகள் இடம்பெற்று அதன் மூலம் நம் முன்னோர்களின் பக்தி உணர்வு, பண்பாட்டு சிறப்பு, அறம் செயல்கள் ஆகியவைகளை அறிந்து கொள்ள பெரும் சான்றுகளாக இக்கல்வெட்டுகள் உள்ளன. மேலும் இக்கோயில் மலையின் உச்சி பகுதியில் வள்ளி தேவனை சகிதமாக முருகன் என்ற கோலத்தில் காட்சியளித்து தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோயில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பாடிய புலவர் பெருமான் கணியன் பூங்குன்றான் பிறந்த மகிபாலன் பட்டிக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்குள்ள பூங்குன்ற நாடு, கோநாடு, காநாடு, கல்வாயில் நாடு என்னும் 4 நாடுகளிலுள்ள நாட்டாரும் வருகை புரிந்து வழிபாடு செய்து இக்கோயிலை நன்றாக பேணி பாதுகாத்து வருகின்றனர். இந்த கோயில் அமைந்த ஊர் திரு கோலபுரம், கொக்கோலபுரம், கொக்கோலகிரி, சிவதர்மபுரம் என்று பல பெயர்கள் தலபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தற்போது திருக்கோலக்குடி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் பூமி பகுதியில் பொய்யாமொழீஸ்வரர் மற்றும் மரகதவல்லி தாயார் அருள் பாலிக்கின்றனர். அதையடுத்து அந்தர பகுதியை அடைந்தால் அங்கு சிவ தர்மபுரீஸ்வரர் மற்றும் சிவகாமி வள்ளி அம்மன் சன்னதிகள் உள்ளன. அதையடுத்து உள்ள சொர்க்க பகுதியை அடைந்தால் அங்கு கொக்கோலபுரீசர் மற்றும் ஆத்மநாயகிக்கு காட்சி நமக்கு அருள் பாலிக்கின்றன. இந்த கொக்கோலபுரீஸ்வரர் குடைவரை கோயிலாக அமைந்துள்ளது. எனவே இந்த கோயிலை பார்க்கும் பொழுது இது சொர்க்கம், அந்தரம், பூமி போன்ற பகுதிகளை உள்ளடக்கிய கோயிலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் பிற்காலத்தில் வந்த கோயில் வடிவமைப்பு முறைகளாக இருக்கலாம். அடுத்து குலகிரி குன்றக்குடி கோயில். இந்த குன்றக்குடி கோயிலை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இது லெஃப்ட் சைடில் கீழே இருக்கிறது வந்து இந்த கோயில் தான் வந்து குடைவரை கோயில்கள். இதில் 4 சிவன் கோயில் உள்ளன. இது மேலே உள்ள மலை மேல் அமைந்த கோயில் வந்து முருகன் கோயில். எனவே மேலே கோயில், கீழே கோயில் என்று இதில் அழைக்கின்றார்கள். மேலே உள்ள முருகன் கோயிலில் படிகள் ஏறி சென்றால் அழகாக உள்ள முதல் விநாயகர் இருக்கிறார். அதுக்கு மேலே ஏறி சென்றால் லெஃப்ட் சைடில் பார்த்தீர்கள் என்றால் வீர பாகு தேவர் இருக்கிறார். அதை அடுத்து உள்ளே சென்றால் அம்பாள் சன்னதி. அப்படியே உள்ளே சென்றால் வேலவர் இளைய வயதில் உள்ள இது கன்னிமூலையிலும் அப்புறம் மூலவரும் பார்க்க முடிகிறது. இந்த கோயில் மிகவும் வித்தியாசம் அமைத்துள்ளார்கள். இந்த கூலகிரி துங்ககிரி உயர்குன்றக்குடி என்பது அருணகிரி பெருமானின் திருவாக்கு. இந்த அருணகிரிநாதர் போற்றிய இத்தலத்தை உலகரை செய்த பெருமை தவத்திரு குன்றக்குடி அடியாளரே சாரும்.
இந்த கோயில் அமைந்துள்ள மலை மயிலின் உடல் அமைப்பில் நீள்வாக்கில் கொண்டது போல் இருக்கும். இந்த மலையின் மேலே அமைந்த தெற்கு ராஜகோபுரம் கம்பீரமாக நம்மை வரவேற்கிறது. இங்கு இந்த மலையை சுற்றி 4 குளங்கள் உள்ளன. இந்த மலையின் கீழ்ப்பகுதி அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இது சிவன் கோயிலாக, கிடவரை கோயிலாக உள்ளது. தற்போது நாம் மேல்மலையில் உள்ள கோயிலின் விவரங்களை காண்கிறோம். இங்கு மலைக்கோயில், கீழ்கோயில் என இரு கோயில்கள் உள்ளதை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இங்கு மலைக்கோயிலின் சண்முகநாத பெருமாள் மயிலில் வாகனம் கொண்டு வள்ளி தேவனுடன் கருவறையில் அருள் பாலிக்கிறார். மேலும் மருது பாண்டியர் பல திருப்பணிகளை கோயிலுக்கு செய்துள்ளனர். இங்குள்ள மலை அடிவாரத்தில் உள்ள கீழ்கோயில் மிகவும் பழமை வாய்ந்த குடைக்கோயிலை கொண்டுள்ளது. இந்த குடைக்கோயில் கோயில் 4 சன்னதிகளில் சுந்தரேஸ்வரர், அண்ணாமலையார், மலை கொழுந்தீசர், சண்டேஸ்வரர் எழுந்தருளியுள்ளனர். மேலும் சதுர வடிவ ஆவுடையார் அமைத்து இருப்பது இது 2000 வருடங்களுக்கு முன்பு கோயில் வடிவமைப்பு என்பதை நமக்கு உணர்த்துகிறது. லிங்க அமைப்பு இவ்வாறு இருந்தது என்பதை உணர்த்துகிறது. இக்கோயில் முற்கால பாண்டியர்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். இங்கு வட்டெழுத்துக்கள் கொண்ட நிறைய கல்வெட்டுகளை காண முடிகிறது. இங்கு 985 டு 1014 காலத்து ராஜராஜ சோழன் மற்றும் முதல் குலோத்துங்கன் கிபி 1070 டு 1160 காலத்து கல்வெட்டுகளும், மேலும் 1216 டு 1237 கால மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கால கல்வெட்டுகளும் குறிப்பிடத்தக்கதாக உள்ளன. மேலும் பல கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோயிலில் முருகப்பெருமானின் அருளால் ராஜபிளவை நோயிலிருந்து குணமான மருதபாண்டியர் இவரை தீவிரமாக வணங்கி அவருக்காக மயூரகிரி கோவையை அவரின் அரசவை புலவராக சர்க்கரை புலவரை வைத்து இயற்றி அரங்கேற்றியுள்ளார். கிபி 1760 டு 1801 வரை ஆட்சி புரிந்த மருதுபாண்டியர் நூற்றுக்கணக்கான கல்தூண்களை இங்கு மலைக்கோயில் அமைத்து சுற்று மண்டபம், மதில் சுவர்களை எழுப்பி ராஜகோபுரத்தை கட்டி முடித்து திருக்குட முழுக்க விழா செய்துள்ளார். அப்போது இக்குன்றக்குடியில் உள்ள ஏரியாவில் ஒரு அரண்மனை அமைத்து அம்மன்னர் இங்கேயே தங்கி இக்கோயிலின் பணியை மருதுபாண்டிய மன்னர் கவனித்துள்ளார். இந்த மருதுபாண்டியர் முன்னர் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் சிவகங்கை சீமையில் அமைச்சராக இருந்த தாண்டார்வாய் பிள்ளையும் இக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்துள்ளனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த குன்றக்குடி கோயில் மற்றும் பிரான்மலை, திருக்கோளக்குடி, இதர கோயில்கள் அந்த காரைக்குடி பகுதியை சுற்றி மிகவும் அதிகமாக உள்ளது. இதில் திருப்பத்தூர் கோயில் மிகவும் தொன்மை வாய்ந்ததும் அதில் மிகவும் வரலாற்று சம்பவம் உள்ளன. இதை வரும் காணொலியில் நாம் தனியாக காண்போம். எனவே தான் இந்த 5 கோயில் அந்த கோயில் நாம் தனியாக காண்கிறோம். நன்றி.